ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. டே டுவெண்ட்டி செவனோட எபிசோட், சாட்டர்டே எபிசோடோட ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் சேதுபதி இந்த பிக் பாஸ் ஷோக்கு வந்து அவர் இது பண்ணி சாட்டர்டே சண்டே எபிசோடில் இந்த சாட்டர்டே தாங்க உண்மையிலே தரமான எபிசோட்னே சொல்லலாம். சூப்பராக தாறுமாறாக மொத்த பேரையும் வச்சு செஞ்சுட்டாரு. பார்ஷியாலிட்டியெல்லாம் பார்க்கல. நேற்று எபிசோட் பார்த்தப்ப தான் புரிஞ்சிச்சு, சூப்பர்டா, இதை தாண்டா எதிர்பார்த்தோம் இத்தனை நாளாக உங்ககிட்டேருந்து, இன்னைக்கு தாண்டா தரமான ஒரு எபிசோடை கொடுத்துருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சுங்க. செம்ம சூப்பருங்க. வந்தவொடனே கோவத்தோட ஸ்பீக்கரோட வராரு நம்ம சேதுபதி. நான் என்னென்னமோ கோவத்தோட வந்தேங்க, சரி இத்தனை நாள் வந்துட்டு அவங்க கொஞ்சம் கூட மாறாதவங்க ஃப்ரைடேவாச்சும் ஏதாவது மாறியிருக்காங்களா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரைடே எபிசோட் போடுறாங்க. இதில் பார்த்தா இந்த காதல் ஜோடி தான் எங்கே பார்த்தாலும் அதுங்களே தான் கிடக்குங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாரும் திவாகரும் பாத்ரூமில் நின்று அவனுங்க இப்படி தான் இதை பண்ணுவானுங்க அதை பண்ணுவானுங்க வழக்கம் போல் டிஸ்கஷன் பண்ணிகிட்டு இருக்கிறானுங்க. அவ்வளோ பயப்படுறானுங்க, நாமினேஷனும் அவ்வளோ பயப்படுறானுங்க, இப்படி அப்படின்னு பீலா விட்டுட்டு இருக்காரு நம்ம திவாகர் தர்பூசணி பழம். ஃபேஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ அப்படியே எஃப்ஜேக்கெல்லாம் அப்படியே தொட நடுங்குது, அப்படியே பயந்து நடுங்குறானுங்க அப்படின்னு சொல்கிற சொல்லி சீனை போட்டுட்ருக்கிறாரு. இன்னொரு பக்கம் கம்ருதீனும் பாருவும் வந்துட்டு வெளியே கார்டன் கிட்டே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது பாரு மேடம் வந்துட்டு கம்ருதீன் கிட்ட ப்ராமிஸ் அப்படின்ட்டு போன வாரத்தில் எப்படி குழஞ்சி குழஞ்சி சீனை போட்டாங்களோ அதே மாதிரி ப்ராமிஸ் பண்ணு, நம்ம இனிமேல் வந்துட்டு எமோஷ்னலோடு விளையாடக்கூடாது, ஒருத்தர் ஒருத்தர் வந்துட்டு கேர் பண்ணிக்கணும், அதுக்கப்புறமா வந்துட்டு லவ் பண்ணணும் ஒருத்தர் ஒருத்தர், ஆனால் வந்துட்டு அவங்கவுங்க கேமை அவங்கவுங்க விளையாடணும், புரியுதா அப்படின்ற மாதிரி சீன் போட்டுட்டு பேசிட்டு இருக்காங்க. திவாகர் கிட்ட எதை கிட்ட பற்றியும் பேசவே கூடாது, சொல்லவே கூடாது, நம்ம விஷயத்தை பற்றி நமக்குள்ளே சண்டைனா யார்கிட்டையுமே சொல்லக்கூடாது அப்படின்னு ரெண்டும் வந்துட்டு வழிஞ்சி வழிஞ்சு பேசிகிட்டு இருக்காங்க. டேய் இன்னும் திருந்தலையாடா நீங்கள் அப்படின்ற மாதிரி தாங்க இருந்துச்சு. அதோட ஃப்ரைடே எபிசோட் முடிஞ்சிச்சு. இந்த பாரு தான் வளைச்சு வளைச்சு எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு இருக்காங்களா, மிச்ச பேருக்கெல்லாம் அன்றைக்கி நடிப்பு எதுவும் வரலையாடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சுங்க. ஃப்ரைடே எபிசோடு அதோட முடியுதுங்க. அடுத்ததாக நம்ம ஹீரோ சேதுபதி வந்துட்டு வந்துடுறாரு. அவங்க கொடுத்த வழி, அதாவது நம்மளை கத்தி கத்தி நம்மளை டார்ச்சர் பண்ணாங்க இல்லையா, அந்த வழியை அவங்களுக்கு திருப்பி கொடுக்க வேணாவா, உள்ள போகலாமான்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. போன உடனே வந்துட்டு எல்லாரும் வணக்கம் வணக்கம்னு சொல்லிட்டு, அண்ணே என்னென்ன ஸ்பீக்கர் வச்சுட்ருக்கீங்க கையில், என்னென்ன என்னென்னு எல்லாரும் கத்த, எல்லாரும் என்ன பண்ணுறீங்க, போன வீக் எப்படி போச்சு அப்படின்னு சொல்லி கத்தி காமிச்சிட்டு இருக்கிறாரு. எப்படி இருந்துச்சு டாஸ்கெல்லாம், நல்லா இருந்துச்சா, பேசுகிறது புரியுதா ரம்யா, புரியுதா பாரு, கேட்குதா திவாகர், கேட்குதா அப்படின்னு ஒரே கத்தா கத்திட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி தான் நீங்களும் போன வாரம் கத்திக்கிட்டே கந்தீங்க. நான் பேசுறது எப்படி கேட்காதோ அதே மாதிரி தான் வந்துட்டு நீங்கள் பேசுறது ஒருத்தர் கூட கேட்கல. இப்படியே பண்ணி பண்ணி பார்க்குற ஆடியன்ஸ் கூட பார்க்க விடாமல் பண்ணிட்டு ஓடி போகிற வச்சிருவீங்க போல இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பாரு அமைதியாக இருந்தால் எப்படி, கேட்குதா கேட்குதா அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக வந்துட்டு சொல்லி ஃபன் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் அது முடிஞ்ச கையோட பாரு கிட்ட கேட்குறாங்க, என்ன பாரு அமைதியாக இருந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, இப்போ எதிராள் வந்துட்டு உங்ககிட்ட ஏதாவது கேட்க வரும்போது நீங்கள் என்னைக்காவது அமைதியாக கேட்டிருக்கீங்க? ஆ இருந்திருக்கேன் சார் அப்படின்னு சொன்னாங்க. அப்படியா, அப்படி இருந்திருந்தால் நாங்கள் பார்த்துருக்கோமே பாரு, நீங்கள் யாருன்னா பார்த்துருக்கீங்களா அப்படின்ட்டு ஆடியன்ஸை பார்த்து கேட்க, ஆடியன்ஸ் வந்து யாருமே பார்க்கல, பாரு அமைதியாகவே இருக்க மாட்டாங்கன்ற மாதிரி கத்துறாங்க. ஆ பார்த்தீங்களா பாரு, உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சிடறாங்க. பாருக்கு ஒரு குத்து. அடுத்தது திவாகருக்கு ஒரு குத்து குத்தணும் இல்லையா, தர்பூசணி பழத்தை இன்னைக்கு ஜூஸ் போட்டுட்டாருன்னே சொல்லணுங்க. என்ன திவாகர் எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க, ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு இது பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கா? உங்ககிட்ட வந்துட்டு பேசுகிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு இவர் உள்ளே போகும்போது ஒரு மீட்டர் எடுத்துன்னு போயிட்டார் போல இருக்கு. எல்லாரோட தகுதி தரா தராதரத்தையும் இவர் ஆராய்ஞ்சு சொல்லிடுவார் அப்படின்னு சொல்ல, சார் இல்லை சார் அவங்க எல்லாம் வா போன்னு பேசுகிறாங்க சார். அதுக்கு நீங்கள் பேசுகிறது எல்லாமே கரெக்டா? மற்றவங்களோட தகுதி தராதரத்தை பற்றி பேசுகிறதுக்கு நீங்கள் யார் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கேட்குறாரு. அது சரி, உங்களுக்கு இன்டெரக்டாக சொன்னாலாம் புரியாது, இனிமேல் டேரெக்டாக எல்லார்கிட்டேயும் ஃபேஸ் டு ஃபேஸாக வந்துட்டு சொல்கிறேன் இன்னைக்கு அப்படின்ற மாதிரி செம்ம கெத்தாக வந்துட்டு நம்ம சேது வந்துட்டு சூப்பராக சொல்ல ஆரம்பிச்சிடுறாரு. இது மாதிரி கத்தி கத்தி கத்தியே பார்க்கணுன்னு நினைக்கிறவங்களே பார்க்க விடாமல் துரத்தி விட்றீங்க, அது உங்களுக்கு தெரியுதா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அடுத்தது எஃப்ஜே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்ன பண்ணீங்க அப்படின்ற மாதிரி நாக் அவுட் பண்ணிட்டு போயிடுவேன்ற மாதிரியெல்லாம் சொன்னீங்க அப்படின்னு சொல்லி, இல்லை சார் அது வந்து அப்படின்னு ஏதேதோ சொல்லாங்க. நீங்கள் எதுவும் பேச தேவையில்ல, அது கரெக்டாக ஃபஸ்ட்டு இந்த ஷோக்கு ஏற்றதா நீங்கள் பேசுகிறதெல்லாம், அப்படி வந்துட்டு பண்ணிட்டு வந்துடுவோன்னா வந்துட வேண்டியது தானே, எதுக்கு அங்கே வெயிட் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி சூப்பராகவே கேட்டார். எஃப்ஜே பம்மி பம்மி சார் சார் அப்படின்ற மாதிரி இது பண்ணி உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது கலைக்கு ஒரு குத்து விட்டுறதுக்காக, என்ன கலைக்கு எல்லாம் அப்ரிஷியேட் பண்ணுங்க கிளாப் பண்ணுங்கன்னு சொன்னோன்னே அப்படியே சந்தோஷமாயிடுறாரு தலைவர். ஏன்னா இந்த இது வரைக்கும் நடந்த சீசன்லேயே அதிகமான பிபி யூஸ் பண்ண சீசன் இதுதான். அந்த அளவுக்கு சார் வந்துட்டு அவ்வளோ கெட்ட வார்த்தை பேசியிருக்கீங்க, என்னது இது அப்படின்னு சொல்லி கேட்க சிரிச்சிடுறாரு கலை. எதுக்கு எதுக்கு சிரிக்கிறீங்க, இதெல்லாம் என்ன பெருமையா, கெட்ட வார்த்தை பேசியிருக்கீங்கன்னு சொல்கிறாரு பிக் பாஸ், அதனால் நாமினேட் பண்ணியிருக்காங்கன்னா அதுக்கும் சிரிக்கிறீங்க, இப்போ வந்து அதுக்கு சிரிச்சிங்களேன்னு கேட்டால் இப்போ அதுக்குமே சிரிக்கிறீங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கன்னு கடுப்பாகி போயிடுறாரு. செம்மையாக வறுத்தெடுக்கிறாரு சேது சூப்பராகவே. அடுத்ததாக சபரிக்கு ஒரு குத்து குத்தணும் இல்லையா, சபரியை எழுப்பி என்ன சபரி த்ரோட்டெல்லாம் சரியாக போயிடுச்சா அப்படின்னு கேட்க, ஆ ஓகே சார் அப்படின்னு சொல்லி கே சொல்கிறாரு. உடனே வந்துட்டு ம் அப்புறம் என்ன நல்லா கத்த வேண்டியதானே அப்படின்னு சொல்லி நக்கலாக கேட்குறாரு. என்னது இதெல்லாம் அப்படின்ற மாதிரி இது பண்ணுறாங்க. அப்புறம் இங்கே யாரோ ஒருத்தர் சொன்னாங்களே, ரம்யா வந்துட்டு அப்படியே அவளோட பொட்டன்ஷியல் இன்னும் காமிக்கல, அவள் வந்து அப்படியே பஜ்ஜேரி மாதிரி அவள் இப்படி அப்படின்னு யாரோ ப்ரமோட் பண்ணாங்களே, யார் அது அப்படின்னு கேட்க, எஃப்ஜே நீங்களான்னு கேட்க, ஆமாம் சார் நான் தான் சொன்னேன் அப்படின்ட்டு அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. என்ன ரம்யா என்னது இது அப்படின்னு சொல்லி ரம்யாவை கேட்குறாங்க.
உடனே ரம்யா அது இதுன்னு சமாளிக்க ட்ரை பண்ணுறாங்க. என்னது இப்படி ஆயிட்டேன் அப்படி ஆயிட்டேன், யார் தெரியுமா, நான் இவ்வளோ தௌலத்து தெரியுமா, நான் எப்படி இருந்தேன் தெரியுமா, வெளியே இது தெரியுமா அது தெரியுமானா என்ன அது தெரியுமா, அதான் வெளியே எல்லாம் வந்துட்டு எல்லாருக்கும் தெரியும்ல, அப்போ வெளியே பார்த்துட்டு தான் உள்ளே வந்து உங்ககிட்ட பழகணுமா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வெளியே இருக்கிறது தான் உள்ளேயும் பண்ணுவீங்கன்னா அப்புறம் எதுக்கு நீங்கள் உள்ளே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக வந்துட்டு தாறுமாறாக கேள்வியை வந்துட்டு எழுப்புறாங்க. அப்படியே ரம்யா முகம் மொத்தமாக வாடி போச்சு. நீங்கள் பண்ணதெல்லாம் எனக்கு எரிச்சலாக இருக்குது, அப்படியே எனக்கு கத்திக்கிட்டே இருக்கேன் வந்ததுலேருந்து, எனக்கே நல்லா தெரியுது, எனக்கு சரியான கடுப்பாக இருக்குது, ஒரு சின்ன பிரேக் விட்டுட்டு வரேன், புரிஞ்சுக்கோங்க, தயவு செஞ்சு புரிஞ்சு தொலைங்க, சிங்கிளாக ஆடி தொலைங்க, எதுக்கு இப்படி பண்ணி தொலைகிறீங்கன்ற மாதிரி விஜய் சேதுபதி செமையாக ஃபண்டாக வந்துட்டு சூப்பராக சொல்லி முடித்தார். இந்த கேப்பில் பிரேக் விட்ட கேப்பில் நம்ம தலைவன் தர்பூசணி பழம் வழக்கம் போல் பாருக்கிட்ட வந்துட்டு நீங்கள் ரெண்டு பேர் பண்ண தப்புக்கு நான் திட்டு வாங்கிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு பிரவீனையும் பார்வையும் வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அண்ணா என்னண்ணே நீங்கள் புரிஞ்சுக்கண்ணே அப்படின்ட்டு அந்த அம்மா ஒரு பக்கம் வந்துட்டு வழக்கம் போல் அவங்க தான் நல்லவங்க மாதிரி ரேஞ்சுக்கே பில்டப் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. நான் எப்படி எல்லாரும் மூஞ்சும் பார்த்து பேசணும்னு எனக்கு தெரியவே இல்லை, நான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குண்ணே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல எல்லாரும் கத்துறாங்கண்ணே எதனா ஒன்று பேச வரும்போது அப்படின்னு பாரு சொல்கிறாங்க. அதை கேட்டவொடனே எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வந்துச்சு. எம்மா கத்துறது அவங்களா நீயாம்மா, எவனையாச்சும் பேச விடுறியாம்மா, லபோதிப்போ லபோதிப்போன்னு கத்தி தள்ளுற, இதில் வேற நீ அவனுங்களை சொல்கிறியான்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் கனி சபரி எல்லாம் கூட பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சபரி வந்துட்டு ரம்யா அப்செட்டாக இருக்கிறத பார்த்துட்டு ஏய் ஏய் இந்தாடி ரொம்ப யோசிக்காத விடு, ஃப்ரீயாக விடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கனியுமே ஒரு பக்கம் விடு, அவள் சரியாயிடுவதை பாரு, எதையும் யோசிச்சு இது பண்ணாத, சரியாயிடும், இதுக்கப்புறம் நீ கொஞ்சம் சத்தமாக பேசுறது இது பண்ணுறதெல்லாம் குறைச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் பிரேக் முடிஞ்சு நம்ம சேது வராரு. அடுத்ததாக கலையை எழுப்புறாரு. சரி கேட்டுட்டு போனாலாச்சும் ஏதாச்சும் கொஞ்சம் யோசிப்பீங்கன்னு பார்த்தா அப்பயும் ஒரு பொடியும் வந்துட்டு உருப்பிடுற மாதிரியே தெரிலல்ல கலை அப்படின்ற மாதிரி நக்கலாக வந்துட்டு கேட்குறாரு. தப்புன்றது உங்களுக்கு தெரியவில்லை. தப்பு தான் சார் அப்படின்னு கலை சொல்ல, ஏன் சார் நீங்கள் வந்து எங்கெங்கேயோ போயிட்டு வந்திருக்கேன்னு சொல்கிறீங்களே, அங்கெல்லாம் போய் இதை தான் கற்றுக்கிட்டு வந்தீங்களா அப்படின்னு நான் சூப்பராகவே கேட்டு முடிக்கிறாரு சேது. அடுத்ததாக வந்துட்டு ஆமாம் கனி சபரி எந்திரிங்க, உங்கள் நல்ல குணத்தை நான் பாராட்டுறேன், அதுக்காக இங்கேயுமா இதை காமிப்பீங்க, ரம்யா ரியலைஸ் பண்ணுன்றதுக்காக தான் அத்தனை கேள்வி கேட்டதே, அவங்க யோசிக்கிற நேரத்தில் யோசிக்காத எதுவும் யோசிக்காத அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை சார் நான் அப்படி சொல்ல இப்படி சொல்லேன்னு சபரி சமாளிக்கிறாரு. உடனே வந்துட்டு ரம்யா என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை சார் எதுவும் யோசிக்காத அதுக்கப்புறம் சரி பண்ணிக்கொன்ற மாதிரி சொன்னாங்க, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா, உங்கள் அன்பு பாசத்தெல்லாம் இங்கே வச்சு காமிச்சிட்டு கிடக்காதீங்க அப்படின்ற மாதிரி செம்மையாக வந்துட்டு அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் ஒவ்வொரு குத்து குத்தி விட்டாரு நம்ம சேது. அடுத்தது ரம்யாவை எழுப்பி, ரம்யா இங்கே பாருங்க, நாம தான் புரிஞ்சுக்கணும், எதிரி வந்துட்டு எதிரிலேருந்து மட்டும் ஆடுவாங்கன்னு அர்த்தம் கிடையாது, நம்ம கூடவே இருந்து நம்மளை வீழ்த்த கூட செய்யலாம் அப்படின்ற மாதிரி சூசகமாக சொல்கிறாங்க. இதை கேட்டு பாரு வந்து அப்படியே சிரிச்சுட்டு நக்கலாக வந்துட்டு இது பண்ணுறாங்க. அதை கேட்டுட்டு பா விஜய் சேதுபதி வந்துட்டு பாரு பாரு உங்கள் மைண்ட் அப்படியே ஷார்ப்பாக இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. அதுக்காக வந்துட்டு அதை தேவையில்லாத இடத்துலயெல்லாம் தேவையில்லாத டைம்லலாம் யூஸ் பண்ணி இப்படியெல்லாம் பண்ணிக்காதீங்க. உங்கள் பேரை நீங்களே தான் கெடுத்துக்கிறீங்க, உங்க நீங்களே தான் எல்லாத்தையும் பண்ணிக்கிறீங்க அப்படின்ட்டு செமையாக பாருக்கு ஒரு குத்து குத்தி விடுறாரு. அப்புறம் பிரவீன் கிட்ட அன்னைக்கு திவாகர் கூட என்ன பிரச்சனையாச்சு, அந்த ஷர்ட் போடாததுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை சார், அது வந்து அவர் வந்துட்டு ரீல்ஸ் பண்ணிட்டு இருந்தார், ஷர்ட் போடாமல் இப்படி பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு எல்லாரும் டிஸ்கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்க பார்க்குற ஷோன்ட்டு தோணுச்சு, அதனால தான் வந்துட்டு அதை சொல்ல வந்தேன். அந்த இதுக்கு வந்து யூனிஃபார்ம் போடாததும் தப்பு, அதுக்காக தான் சொல்ல வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஓ அப்படியா, சரி நீங்கள் சொன்னபடியே இருக்கட்டும். எல்லாரும் வந்துட்டு இவர் மட்டும் தான் வந்துட்டு சட்டை போடாமல் இருந்தாரா, மிச்சம் யாருமே சட்டை போடாமல் இல்லையா? எஃப்ஜே பனியனோட போனப்ப, சபரி சட்டை போடாமல் போனப்ப, நீங்கள் எல்லாரும் தீபாவளிக்கு சட்டை போடாமல் என்ன தேய்ச்சிட்டு இப்படி அப்படின்னு சுற்றி வந்தப்ப அப்போல்லாம் குழந்தைங்க பார்க்குறாங்கன்னு தெரியலையான்னு நச்சுன்னு ஒரு கேள்வியை இறக்குனாரு பிரவீன் கிட்ட சூப்பராகவே. சரி, அவர் ரீல்ஸ் பண்ணும்போது எதுக்கு பின்னாடி இருந்து மாப் பண்ணிகிட்டே இருந்தீங்க, உங்களுக்கு அவர் ரீல்ஸ் பண்ணுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பிரவீனை கேட்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை சார். அப்போ எதுக்கு பின்னாடி நின்றுட்டு மாப் பண்ணியிருந்தீங்க? அது வந்து சார் கம்ருதீன் சும்மா கலாய்ச்சிட்டு இருந்தார், நீங்கள் எதுக்கு வந்துட்டு அந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க, இதெல்லாம் ரொம்பவே தப்பு. உங்களுக்கு வந்துட்டு அன்னைக்கு ஏதோ சொல்லிட்டாங்க பாருன்றதுக்காக மட்டும் அது என்னோட ப்ரொஃபஷன் சொல்லக்கூடாதுன்னு கோவப்பட்டீங்களே, அதே மாதிரி தானே இன்னொருத்தருக்கும். உங்களுக்கு வந்தால் ரத்தம், மற்றவங்களுக்கு தக்காளி சட்னியா அப்படிங்கிற மாதிரி செம்மையாக பிரவீனுக்கு ஒரு குத்து குத்துனாரு சூப்பராகவே. அடுத்தது பார்த்தீங்கன்னா வினோத்தை எழுப்புறாரு. வினோத் அவர் தான் ஒரு வருஷம் தான் இப்போ ஒரு வருஷம் தான் ஆச்சு பாப்புலர் ஆகி, நீங்கள் தான் இருபது வருஷம் ஃபேமஸ் ஆச்சே, உங்களுக்கு அதெல்லாம் தெரியலையா, இதை செய்யக்கூடாது, இதை இப்படி பேசக்கூடாதுன்ட்டுலாம்? கம்ருதீனும் கிண்டல் பண்ணிட்டு இருந்தாரு. ஆனால் வேணும்னே சண்டைக்கு போனது நீங்கள் தான், எதுக்கு இதெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் தேவையா அப்படின்ற மாதிரி வினோத்துக்கு ஒரு குத்து குத்துறாரு. கனி சொல்லுங்க, அன்னைக்கு திவாகருக்கு இல்லை சார் என்னோட பெர்ஸ்பெக்டிவ் சொன்னேன். சரி இந்த மாதிரி வேற எப்பயாவது யாருக்காவது சொல்லியிருக்கீங்களா? ஆ அந்த மாதிரி சூழ்நிலை வந்திருக்கு சார், ஆனால் நீங்கள் ஒரே ஃபேமிலி இங்கே வந்துட்டோமேன்ட்டு நான் அமைதியாக இருந்தேன், வேறு யார்கிட்ட இந்த மாதிரி தோணுச்சு அப்படின்னு சொல்லி கேட்க சபரிக்கும் கம்ருதீனுக்கும் அப்போ அவங்கக்கிட்ட சொல்லியிருக்கீங்களா? இல்லை சார், நான் சும்மா காமெடியாக அப்படியே வந்துட்டு உள்ளே போங்க போய் ட்ரெஸ் போட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கேன் சார்னு அப்படியே குரலையே உள்ளே போயிட்டு சொல்கிறாங்க. என்ன கனி இதெல்லாம் நீங்கள் சொல்கிறது தப்பு இல்லை, அப்போ அது எல்லாருக்குமே சொல்லணும்ல, எல்லாரும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ண கற்றுக்குங்க கனி அப்படின்ட்டு கனிக்கு ஒரு போடு செம்மையாக போட்டார். ஆமாம் திவாகர், ஏன் வந்துட்டு பிக் பாஸ் கூப்பிட்டு வந்துட்டு போகாமல் இருந்தீங்க, நீங்கள் பாட்டுக்கு உங்கள் இஷ்டத்துக்கு ரீல்ஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னு கேட்க, இல்லை சார் அது ஒரு தேர்ட்டி செகண்ட் தான் சார் இருக்கும், அதுக்குள்ளே முடிச்சுட்டு போயிடலான்னு பார்த்தேன் சார், நான் அதுக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஓ நீங்கள் ரீல்ஸ் பண்ணுறதுக்கு நடுவில் தான் பிக் பாஸ் வந்து உங்ககிட்ட பேசணும், மற்றவங்க எல்லாம் டாஸ்க் சொல்லணுமா? சார் நீங்கள் ஒன்றும் உள்ளே ரீல்ஸ் பண்ணுறதுக்காக வரல சார், வெளியே இருக்கிறது தான் உள்ளேயும் வந்து பண்ணுவீங்கன்னா அப்புறம் எதுக்கு உள்ளே வந்தீங்க அப்படின்னு செமையாக போடு போட்டு திவாகரை வந்துட்டு வாயை மூட செஞ்சார். நம்ம சேது அப்படியே திரு திரு திருன்னு முழிக்குது நம்ம தர்பூசணி பழம். மரியாதை கொடுங்க சார், தயவு செஞ்சு மரியாதை கொடுத்து தொலைங்க, எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க?
பிக் பாஸ் வந்துட்டு எதுக்கு வந்துட்டு டியூட்டு வின் அப்படியே அண்ணன் நல்லா சொல்லி கூப்பிடுறீங்க எஃப்ஜே அப்படின்னு சொல்லி கேட்க, அன்றைக்கி நீங்கள் கேட்டுட்டு இருந்தீங்க, அவர் ஏதாவது பதில் சொன்னாரா? இல்லை சார், அப்புறம் டாஸ்க்கு இருக்கிறனால சொல்ல சார்னு சொல்கிறாங்க. ஏன் அவனால ஒரு நாள் ஃபுல்லாக பேசுகிறாரே அதை சொல்ல முடியாதா? ஏன்னா நீங்கள் ப பேசுகிற விதம் சரியில்லை, யாராக இருந்தாலும் மரியாதை கொடுத்து தான் பேசணும், அவருக்கு பிக் பாஸ்ன்ற பேர் இருக்கா, அதை சொல்லி தான் கூப்பிடணும், நானும் அப்படி தான் கூப்பிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க சார் அப்படின்னு சொல்கிறாரு. சபரி உங்களுக்கும் தான் அப்படின்ற மாதிரி சபரியும் சேர்த்து செய்கிறாரு. பா முடியல என்னால், ஒரு பெரிய பிரேக் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாரு நம்ம சேது. இந்த கேப்பில் புதுசாக பூத்த அந்த புதுசாக ஜோடி சேர்ந்த அந்த பார்வதியும் கம்மும் அப்படியே பேசிக்கிட்டு அப்படியே குசு குசு குசுன்னு பேசிட்டு கிடக்குங்க அந்த பிரேக்கில். பிரேக் முடிஞ்சு வந்த சேதுபதி, துஷார் அரோரா ஏந்திருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களை மாதிரி உள்ள ரெண்டு பேரை நாங்கள் செட் பண்ணி வச்சுருக்கோம். இதோ இவங்க ரெண்டு பேர் தான். என்னப்பா ஏசியெல்லாம் சரியாக இருக்கா, ஏதாவது இன்கன்வீனியண்ட்டாக இருக்கா சொல்லுங்கள், எதுவாக இருந்தாலும் சரி பண்ணிடுறேன் அப்படின்ற மாதிரி நக்கலாக கேட்குறாரு. இவங்க தான் அந்த ரெண்டு ஆடியன்ஸ், இங்கே நீங்கள் இருக்கிற மாதிரி அங்கே அவங்க அப்படின்னு சொல்லிட்டு நக்கலாக சொல்லி உட்கார வச்சிடுறாங்க. ரெண்டு பேருக்கும் என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் புஸ்ஸுன்னு உட்காந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இது எல்லாத்த பற்றி நீங்கள் என்ன கருத்து சொல்கிறீங்க கம்மு சொல்லுங்கள் கம்மு அப்படின்னு சொல்லிட்டு கம்மு கம்முன்னு சொல்லிட்டு செம்மையாக இது பண்ணுறாரு. சார் அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆ சரி விடுங்க கம்மு, உங்களுக்கு உங்கள் மேலே எனக்கு இந்த வாரம் எந்த கருத்துமே இல்லை, எதுவும் பெருசாக கம்ப்ளைண்ட் எல்லாம் இல்லை, நீங்கள் நல்லா தான் இருந்தீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி உங்களுக்கு என்ன இதுன்னு சொல்லிட்டு வியானா உங்களை பற்றி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, வியானா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வாழ்த்துக்கள், நேர்மையாக சூப்பராக விளையாண்டீங்க, உங்களோட இண்டிவிஜுவல் கேமை நீங்கள் விளையாண்டீங்க, கருத்தை வந்துட்டு யாருக்கும் பயப்படாமல் கரெக்டாக எடுத்து வச்சுங்க, உண்மையிலேயே சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. Thanks sir thanks சார்னு அப்படியே நம்ம வியானா வந்துட்டு அப்படியே இது பண்ணுறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா வியானா வந்துட்டு கம்ருதீன் பற்றி அவர் கரெக்டாக இருந்து இது பண்ணிக்கிட்டாருன்னா எல்லாமே நல்லாயிருக்கும், அவர் இன்னும் கொஞ்ச நாள் சஸ்டெயின் பண்ணலாம், நல்லா விளையாடலாம் அப்படின்ற மாதிரி நிறைய சொல்கிறாங்க. ம் சரி சரி, அடுத்த விஷயம் சொல்லுங்கள் வியானா, யார்டா அந்த பையன் அந்த கேமில் வந்துட்டு யார் வந்துட்டு சரியாக விளையாடலன்னு நினைக்கிறீங்க, யார் நல்லா விளையாடினாங்கன்னு நினைக்கிறீங்கன்னு கேட்க, நான் மட்டும் தான் சார் கரெக்டாக விளையாடினேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்படியா சரி ஓகே, அப்போ யார் சரியாக விளையாடல அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்து கிட்டத்தட்ட எல்லாருமே அப்படி தான் சார் இருந்தாங்க, இப்போ தான் உங்களை பாராட்டினேன் அதுக்குள்ளவா அப்படின்ட்டு சேது சொல்ல, இல்லை சார் அது வந்து இல்லை, இப்போ வந்து இவங்க சொன்ன கரெக்டாக ஏன் இவங்க இந்த மாதிரி சொல்லியிருக்கூடாது, இதானே பதில் அப்படின்னு நினச்சிருப்பீங்களா, அப்படி யாருன்னு சொல்லி கேட்க, விக்ரமண்ணா. ஏன்னா விக்ரமன் அந்த சீட் எடுத்து சொல்லும் போது தப்புன்னு சொல்லி தான் வந்துட்டு தைரியம் இல்லைன்னு சொல்லி தான் இது பண்ணாங்க. எஃப்ஜே எனக்கு தைரியம் இருக்குன்னு அந்த சீட் எடுத்தாரு, ஆனால் அவருமே தைரியம் இல்லாமல் தான் தப்பாக சொல்லிட்டு போன மாதிரி தான் எனக்கு தோணுச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்ததாக ரம்யாவை எழுப்புறாங்க. ரம்யா குரல்லே அப்படியே வந்துட்டு அப்படியே மெல்லிசாக மெதுவாக குழந்தைங்க மாதிரி ஆயிடுச்சு. சொல்லுங்க சார் அப்படின்ற மாதிரி நடிக்கிறாங்க. ஆமாம் ரம்யா, அது கேமா இல்லை பழி வாங்கிறதுக்கான இடமா?
சாப்பிட்டு சாப்பிட்டு யார் தூங்குறாங்கன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட கேட்டேன், நீங்கள் என்ன பதில் சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, சார் அது வந்து அப்படின்னு சொல்லி முழிக்கிறாங்க திரு திருன்ட்டு. சரி இப்போ சொல்லுங்கள், யார் வந்துட்டு உண்மையிலேயே சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறாங்க, தைரியமாக சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அது வந்து சார் எஃப்ஜே அப்புறமா வினோத் அண்ணா சார் அப்படின்னு பயந்துக்கிட்டே சொல்கிறாங்க. ஆ இதை தான் முதல்ல எதிர்பார்த்தோன்ற மாதிரி விஜய் சேதுபதி ரியாக்ஷன் இருந்துச்சு. அடுத்ததாக இங்கே பிரேக் முடிஞ்சு வந்த உடனே வந்துட்டு சேதுபதி கிட்ட ஆடியன்ஸ் வந்து கொஷின் கேட்குறாங்க. சார் இங்கே இருக்கிறவங்கெல்லாம் ஒழுங்காகவே விளையாட மாட்டேங்கிறாங்க சார், ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க, அதனால் சும்மா உட்காந்துக்கிறவங்கள வெளியே தள்ளி விட்டுட்டு வைல்டாக விளையாடுறதுக்கு வைல்ட் கார்டு என்ட்ரி அமுச்சு விடுங்க சார் அப்படின்னு சொல்லி கேட்க, அவ்வளோதானம்மா நீங்கள் சொல்லிட்டீங்களே, நாளைக்கு எபிசோட்லேயே இறக்கிடுவோம் அப்படின்ற மாதிரி நம்ம சேது சூப்பராக சொல்கிறாரு. இன்னொருத்தவங்க கேள்வி கேட்குறாங்க, சார் எல்லாமே வந்துட்டு போலியான கேமாக விளையாடிட்டு இருக்காங்க, அப்போ அவங்க எப்போ தான் கேம் வந்துட்டு விளையாட ஸ்டார்ட் பண்ணுவாங்க, போலியான முகத்தை வச்சுட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க, இதுலேருந்தே ஆரம்பிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. சபரியை கூப்பிட்றாங்க. நீங்கள் நியாயம் கேட்கறதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் என் தங்கச்சிக்கு நான் தான் வருவேன், மிச்சவங்களுக்கெல்லாம் கேட்க மாட்டேன்னு சொல்லி நிற்கிறதெல்லாம் எந்த வகையில் நியாயம் சபரி சொல்லி கேட்க, வழக்கம் போல் சபரி சமாளிக்கிறாரு. இதை பாருங்க, எல்லாருக்கும் ஈக்குவலாக எல்லாருக்கும் எந்த பிரச்சனைனாலும் கேட்கணும், உங்களுக்கு நியாயம் பட்டா. அதை விட்டு என் தங்கச்சிக்கு என் அக்காவுக்கு தான் வருவேன்னா நீங்களாம் என்ன கேம் ஆட வந்திருக்கீங்களா, எதுக்கு வந்திருக்கீங்க? இப்போது சரி நீங்கள் நினைக்கிற மாதிரியே இரு, ஒரு பத்து பேர் சேர்ந்து இந்த இது பண்ணுறீங்கன்னா மிச்சம் எல்லாரையும் எவிக்ட் பண்ணி அமுச்சிடுறீங்க. இப்போ அந்த பத்து பேருக்குள்ளே அதுக்கப்புறமா வந்துட்டு போட்டி வரும்ல, அப்போ ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி மாற்றி குத்திப்பீங்களா, அதை இப்போவே செஞ்சு தொலைங்களாண்டான்ற மாதிரி விஜய் சேதுபதி சூசகமாக சூப்பராகவே சொல்லிட்டாரு. என்னால் பொறுக்க முடியல, நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்த்தா எனக்கு கடுப்பாக இருக்குது, நாமினேட் பண்ணவங்க எல்லாம் வந்துட்டு ஒன்றா உட்காருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுக்கு மேலே என்னால் முடியாது, நான் இப்போவே முடிச்சுக்கலான் இருக்கேன், யார் எவிக்ஷன் இப்போவே பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்டை தூக்கிடுறாரு. டகான்னு சொல்லிட்டு கலையரசன் பேரை வந்து காமிச்சிடுறாரு. ஷாக் ஆயிடுறாங்க. அப்படியே பாரு வந்துட்டு அப்படியே கஷ்டப்படுற மாதிரி சீனை போடுறாங்க. அப்புறமா எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு கலை வந்துட்டு வெளியே வராரு. பிக் பாஸ் வந்துட்டு இந்த ஹெல்த்தி க்ரோசரி சார்பில் வந்து ஃபோட்டோ எடுத்து ஒரு சின்ன இது மாதிரி கொடுக்குறாங்க, ஷீல்ட் மாதிரி. அதை வந்துட்டு பிரவீன் வந்துட்டு கலைக்கிட்ட கொடுக்குறாங்க. அவரும் சந்தோஷமாக வாங்கிட்டு அதில் அரோரெல்லாம் இருக்கிறத பார்த்து எல்லாரும் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் சந்தோஷமாக சொல்லிட்டு எல்லாரை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு எல்லாம் நல்லா விளையாடணும், இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு சொல்லிட்டு கலை அங்கேருந்து கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு வெளியே வந்தோடனே இது எப்படி போச்சு அது எப்படி போச்சுன்னு சேதுபதி வழக்கம் போல் எல்லாருக்கிட்டையும் கேட்குற மாதிரி கேட்டுட்டு ஏவியை வந்து போட்டு காமிக்கிறாங்க. உங்களுக்கு வந்து வெளி உலக வாழ்க்கை நல்லா அமையட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லி வாழ்த்தி அமுச்சு விட்றாரு. ஃபைனலாக வந்துட்டு உள்ளே போயிட்டு எஃப்ஜேக்கு வார்னிங் கொடுக்குறாங்க. நீங்கள் நாக் அவுட்டு, போன வாட்டி சொன்ன மாதிரி வெட்டிடுவேன், இந்த மாதிரியெல்லாம் வார்த்தைங்க போன வாட்டி தான் விட்டுட்டோம், இதுக்கு மேலேயும் இதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அங்கெல்லாம் இருக்க மாட்டீங்க, என் பக்கத்தில் இங்கே தான் நிற்பீங்க, எவிக்ட் பண்ணிடுவோன்றதை இன்டெரக்டாக சூப்பராகவே சொல்லிட்டாரு. புரிஞ்சுதா எஃப்ஜே?
சரி, நாளைக்கு எபிசோடில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு நம்ம சேது. செம சூப்பராகவே இருந்துச்சுன்னே சொல்லலாங்க. தாறு மாறான எபிசோட். இது வரைக்கும் வந்ததுலேயே வந்துட்டு இந்த எபிசோட் தான் வந்துட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. செம சூப்பர் எபிசோட். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.